அடுத்து அடுத்தபடியாக நம்ம சகோதரி வராங்க, சுமதி அவர்கள் கரூர்லேருந்து வந்திருக்காங்க. ஏழாம் பாவத்தை பற்றி பேச வராங்க. வாங்க சகோதரி வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் அனைவரையும் வணங்கி, என்னுடைய குருநாதர் சூரியனார் சுந்தர்ராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி நான் என் உரையை தொடங்குகிறேன். திருமணம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கை வேறு, திருமணத்துக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கை வேறு. திருமணத்துக்கு முன்னாடி அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு அவரோட ஜாதகத்தை மட்டும் நம்ம வந்து ஆராய்ச்சி செஞ்சா போதும். ஆனா திருமணத்துக்கு பிறகு அப்படின்றப்ப வந்து எப்ப பார்த்தாலும் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். திருமணம் அப்படின்னா ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவத்தை வந்து ஆஹ் ஏழாம் பாவத்துக்கு நிறைய காரகங்கள் இருக்குது. அதுல வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை. அதாவது ஏழாம் பாவம் அப்படின்னாலே ஜோடி அப்படின்னு அர்த்தம். இந்த ஏழாம் பாவத்தை வந்து கட்டுப்படுத்துற பாவங்கள் என்ன அப்படின்னா, ஒண்ணு ஜாதகரோட லக்ன பாவம் கட்டுப்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏழாம் பாவம் வாழ்க்கை துணை வந்து கட்டுப்படுத்தணும். அப்ப இந்த ரெண்டு பாவங்கள் தான் வந்து ஒரு ஜாதகரின் ஏழாம் பாவத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும். அதாவது எத்தனை உறவுகள் இருந்தாலும் எந்த உறவுமே வந்து ஏழாம் பாவமான வாழ்க்கை துணை உறவுக்கு வந்து எந்த உறவுமே ஈடு இணை ஆக முடியாது. திருமணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா திருமணம் கூட்டல் மனம். திருமணம் திரு அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா பொலிவு அப்படின்னு அர்த்தம். மனம் அப்படின்னா பொருத்தம் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த திருமண பொருத்தம் அப்படின்றது வந்து எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு ஜாதகத்துக்கு இன்னொரு ஜாதகத்தை நம்ம பொருத்தணும் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு அந்த வாழ்க்கை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு பொலிவு ஏற்படுற மாதிரி இருக்கணும் வாழ்க்கையில. அந்த மாதிரி வந்து நம்ம ஜாதகத்தை வந்து பொருத்தணும். அதை வந்து எப்படி பொருத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது திருமணம் அப்படின்றது வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா எல்லாத்தோட வாழ்க்கையும் வந்து அந்த மாதிரி சொர்க்கமா இருக்குதா திருமணத்துக்கு அப்புறம் அப்படின்னா கிடையாது. பாதி பேத்துக்கு நரகமாவே மாறிடும் வாழ்க்கை. அது ஏன் அப்படி இருக்கு, அதை வந்து நம்ம எப்படி வந்து நல்ல விதமா வந்து பொருத்தி அவங்கள அவங்களோட வாழ்க்கையை வந்து நம்ம பொலிவு ஏற்பட செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப யாருக்கெல்லாம் வந்து திருமண வாழ்க்கை வந்து சொர்க்கமா இருக்கும் அப்படின்னா, ஆஹ் ஏழாம் பாவம் ஏழாம் பாவம் வந்து நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்னாம் பாவத்தோட தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அங்க வந்து ஜாதகருக்கும் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, வாழ்க்கை துணைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி இரண்டாம் பாவத்தோடு தொடர்பு ஏற்பட்டால் அங்க வந்து வாழ்க்கை துணைக்கும் பிரச்சனை, ஜாதகருக்கும் பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி ஏழாம் பாவம் வந்து மூணாம் பாவத்தோடு தொடர்பு நின்ற நட்சத்திரத்தின்படி மூணாம் பாவத்தோடு தொடர்பு ஏற்பட்டால் அங்கேயும் வந்து ஜாதகருக்கு பிரச்சனை இருக்காது, வாழ்க்கை துணைக்கும் பிரச்சனை இருக்காது. அதே வந்து ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திர நட்சத்திரத்தின்படி நாலாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் ஜாதகருக்கும் பிரச்சனை, வாழ்க்கை துணைக்கும் பிரச்சனை.
அதே மாதிரி ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி ஐந்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அங்க ஜாதகருக்கும் பிரச்சனை இருக்காது, வாழ்க்கை துணைக்கும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி ஆறாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அங்க வாழ்க்கை துணைக்கும் பிரச்சனை, ஜாதகருக்கும் பிரச்சனை. அதே மாதிரி ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அங்கேயும் வந்து வாழ்க்கை துணைக்கும் பிரச்சனை இல்லை, ஜாதகருக்கும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அங்க ஜாதகருக்கும் பிரச்சனை, வாழ்க்கை துணைக்கும் பிரச்சனை ஏற்படும். ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்பதாம் பாவத்தை தொடர்பு கொண்டா அங்கேயும் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அவங்க வாழ்க்கையில. அதே மாதிரி ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டாலும் அங்க பிரச்சனை ஏற்படும். ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி பதினொன்னாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அங்கேயும் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, வாழ்க்கை வந்து அவங்களுக்கு ஒரு பொலிவோட தான் இருக்கும். ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி பனிரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அங்க ஜாதகருக்கும் பிரச்சனை, வாழ்க்கை துணைக்கும் பிரச்சனை ஏற்படும். இப்ப வந்து இந்த ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, நாலு எட்டு பத்து பன்னெண்டு, ஆறு பன்னெண்டு இந்த மாதிரி பாவங்களை வந்து தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நரகமா மாறிடும். இப்ப வந்து இந்த திருமண பொருத்தம் செய்யலாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஏழாம் பாவம் வந்து இந்த மாதிரி ஒரு நாலு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி திருமணத்துக்கு ஆகாத ஒரு பாவங்களோட தொடர்பு கொண்டு இருக்கிறப்ப இந்த ஜாதகருக்கு வந்து நம்ம இது மாதிரியே ஒரு ஜாதகத்தை வந்து இணைச்சு வச்சோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வந்து பிரிவுல தான் போய் முடியும். அப்ப இந்த ஜாதகத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி தொடர்பு கொண்ட ஜாதகத்துக்கு நம்ம எப்படி வந்து ஜாதகத்தை பொருத்த வேண்டும் அப்படின்னா அந்த நாலு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த பாவங்களை உடைக்கக்கூடிய பாவங்களை உடைய வாழ்க்கை துணையை நாம் பொருத்த வேண்டும். அப்படி பொருத்துறப்ப என்னன்னா வாழ்க்கையில பிரிவு ஏற்படாது. அதாவது எப்படின்னா ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் நாம் பொருத்தும் வாழ்க்கை துணையின் ஜாதகத்துல ஆஹ் அந்த ஏழாம் பாவம் வந்து நின்ற நட்சத்திரம் வந்து என்னவா இருக்கணும்னா ஏழாம் பாவமா இருக்கணும். அப்ப அந்த ஏழு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வாழ்க்கை துணையின் ஜாதகத்துல இருக்க அந்த எட்டாம் பாவத்தை வந்து உடைக்கக்கூடிய தகுதி வந்து அதுக்கு இருக்குது. அப்ப வந்து எட்டாம் பாவம் ஜாதகரோட ஆஹ் ஜாதகத்துல இருக்கிற அந்த எட்டாம் பாவம் வந்து செயல்படாம போயிடும். அப்ப ரெண்டாம் பாவத்துக்கு வந்து நம்ம எதை பொருத்தணும் அப்படின்னா ஒன்னாம் பாவத்தை இணைக்கணும். நாலாம் பாவத்துக்கு என்ன பாவத்தை இணைக்கணும் அப்படின்னா மூணாம் பாவத்தை இணைக்கணும். ஆறாம் பாவத்துக்கு எதை இணைக்கணும் அப்படின்னா அஞ்சாம் பாவத்தை இணைக்கணும். பத்தாம் பாவமா இருந்தா ஒன்பதாம் பாவத்தை இணைக்கணும். பன்னெண்டாம் பாவமா இருந்தா பதினொன்னாம் பாவத்தை இணைக்கணும். இந்த மாதிரி இணைக்கிறப்ப என்ன அப்படின்னா அவங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை நம்மளால தடுக்க முடியும். ஆனா பாத்தீங்கன்னா இவன் இந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இதோட தொடர்பு கொண்ட ஜாதகரோட கேரக்டரும் ஒன்று மூணு அஞ்சு ஏழு பதினொன்று இந்த ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரம் வந்து இப்போ ஒன்று மூணு ஏழு அஞ்சா இருந்தது அப்படின்னா இவங்களோட கேரக்டரும் வந்து வெவ்வேறையாக தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த ஒன்று மூணு நாலு அஞ்சு ஏழு பதினொன்று இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகரோட கேரக்டரை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய திறன் வந்து அதிகமாக இருக்கும். அதனால வந்து வாழ்க்கையில வந்து அந்த நாலு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு வந்து செயல்படாம போகிறதுக்கு செயல்படாம செய்யக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இந்த ஒன்று மூணு அஞ்சு ஏழு பதினொன்றுக்கு இருக்கு. அதே மாதிரி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரத்தின்படி ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை துணை எல்லாமே வந்து வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதே ஏழாம் பாவம் நின்ற நட்சத்திரம் நாலு எட்டு பன்னெண்டா இருந்து அப்படி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பொருத்தக்கூடிய துணை வந்து என்னதான் ஏழாம் பாவம் எட்டுக்கு ஏ எட்டுக்கு ஏழு பன்னெண்டாம் பாவம் பன்னெண்டுக்கு பதினொன்று சாரி எட்டுக்கு ஏழு பன்னெண்டாம் பாவம் பன்னெண்டுக்கு பதினொன்று பன்னெண்டாம் பாவம் நாலுக்கு மூணு பன்னெண்டாம் பாவம் என்னதான் இப்படி வந்து வாழ்க்கை துணை நம்ம சேர்த்து வச்சாலும் பிரச்சனை நடக்காம இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா நூறு சதவீதம் பிரச்சனை நடக்கும். ஆனா நடந்தாலும் இது வந்து நூறு சதவீதம் வந்து அவங்க பிரிவுகளுக்கு போக மாட்டாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா இந்த ஏழாம் பாவம் வந்து இந்த மாதிரி நாலு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டோட தொடர்புல இருக்கு அப்படின்னா இவங்க வந்து வேலைக்கு செல்பவர்களாக இருந்தா இவங்க கண்டிப்பா வந்து நூறு சதவீதம் பிரியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வந்து தொழில் தொழில் ரீதியா போயிட்டாங்க, ஒரு பிசினஸ் பண்றவங்களா போயிட்டாங்க அப்படின்னா அவங்க பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன் அப்படின்னா ஏழாம் பாவம் அப்படின்றது வாடிக்கையாளர். ஒரு பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த ஏழாம் பாவம் ஏழாம் பாவம் வந்து மனைவி மேல போகாம வாடிக்கையாளர் மேல போகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அப்ப வந்து அந்த மனைவி மேல பாயிற அந்த தாக்கம் வந்து வாடிக்கையாளர்கள் மேல வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜோதிடர் அப்படின்றது யாரு அப்படின்னா ஒரு மனநல ஆலோசகர். யார் நம்ம கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா இந்த எட்டாம் பாவம் ஆறு எட்டு பன்னெண்டு நாலு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் செயல்படக்கூடியவங்க தான் வந்து நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆலோசகரா நம்ம வந்து இருக்கணும். அவங்க வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம கிட்ட வர்றாங்க. ஒரு மனநல டாக்டர்கிட்ட யார் போறாங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தையெல்லாம் வாங்கி பார்த்தோம்னா ஃபுல்லா வந்து இந்த நாலு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு அஞ்சு எட்டு சேர்ந்து இருக்கிறது நாலு எட்டு சேர்ந்து இருக்கிறது இந்த மாதிரி ஜாதகம் தான் அவங்க வந்து அதிகமா இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா எட்டாம் பாவம் வந்து செயல்பட்டுச்சு அப்படின்னா அவங்களால வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா மூளை செயல்பாடுகள் வந்து குறைஞ்சிரும், சிந்தித்தல் திறன் குறைஞ்சிரும். அப்ப வந்து வாழ்க்கையில வந்து அவங்க வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்து முடிவெடுக்க முடியாது. அதனால ஜோதிடர்கள் அப்படின்றவங்க வந்து ஒரு மனநல ஆலோசகர். அதனால வரும் கஸ்டமருக்கு வந்து ஒரு நல்ல ஆலோசனையை நம்ம வழங்கணும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த சகோதரிகளுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் சுமதி. ஃபோன் நம்பர் வந்து eight zero seven double two seven six double three nine. நன்றி.
சகோதரி அவர்களும் அருமையாக ஏழாம் பாவத்தை பற்றி நல்லா சொல்லியிருந்தாங்க. மிக்க நன்றி சகோதரி. திருப்பூர் சகோதரிகள் சார்பாக அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தப்படுகிறது.